ராணி
ஆ.
வாங்க. ம்.
அக்கா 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 அருமை தான். அக்கா தான் அக்கா.
ஆ அக்கா அக்கான்னு அருமையா சொல்ற.
அது அக்கா அருமைக்கு ஆடு
நீ வந்தா யதார்த்தமா வரடி.
ஏண்டி, நீ தான் இருக்கட்டும், மீதி நேரம்லாம் நொண்ணு நொண்ணு நீ கூப்பிட்டு நேற்று கொஞ்சம் இந்த க கறி சோறு போட்டுருக்க கூடாது.
அடிக்கணும், கோணத்து குடத்துக்கு கோழி அடிக்கணும்.
ஏய், அண்ணன் வந்ததே எனக்கு தெரியாதுடி.
ஆ. அது எப்படி இந்த கூறுகறி வாங்குற இடத்துல உட்காந்து இருந்துச்சுன்னு மட்டும் சொல்றீங்க கரெக்டா?
ஆ ஆ, குடும்பமே குடும்பமே
நான் போகலையே.
ஆ ஆ அப்படின்னு.
குடும்பமே கூறுகறிக்கு உட்காந்துருக்குது.
ஆ.
அப்ப நல்லா இருந்துச்சான். நாங்க
நான் என்னைய பாத்தியாண்ணா நீ?
ஆ.
ஆ உன்னை பார்த்ததான் என்னம்மா சொன்ன கதையா?
ஆ.
நான் தாளிச்ச குழம்பு தலைமுறையிலே கண்டதில்ல, தலப்பா கட்டி ஆம்பளை உரமுறையிலே கண்டது இல்லையா, இந்த
பாத்தியா?
ஐயோ.
ஆட்டுக்கறியை கண்டது இல்லையா?
விடுண்ணே, நான் இல்லையா
ஆ.
ஏன்னா உன் கறியை கண்டா கை காலெல்லாம் வீங்கி கிடக்குது எங்களுக்கு.
உனக்கு? அக்கா போடுதான்னு நீ ஏன்
ஆ.
மித்ததுக்கு தான் குனைக்குது.
பாக்குற? உனக்கு நான் இருக்கிறேன், விடு.
ஏன்னா நான் உன்னை சத்தியமா பார்க்கல, பார்த்துருந்தா
ஆ.
ஆ நீ கூப்பிட்டு எத்தனை இதுக்கு இதுக்கு எத்தனை தடவை இந்த கோயிலுக்கு இதுக்கும் போய்கிட்டு வந்துக்கிட்டு இருந்தேன்.
கூப்பிட்டுருப்பேன்.
இந்த நாற்பத்தெட்டு நாளாக இரு இரு, நாற்பத்தெட்டு நாளாக கண்ணு தெரிஞ்சிச்சு.
நீ ஏன் நீ வேணும்னா என் பிறந்த வீட்டுக்கு வரணும் தானே? ஆ.
நேற்று உனக்கு கறியுது. இந்த கறியை கண்டோன்னா கண்ணு தெரியல பிறந்தவனே.
அதுதான் பாத்துக்க.
அப்ப பாரு.
ஆ என் ராணியா இருக்கும் இங்கே பாரு, ராணி என் கொழுந்திய எல்லாரும் சேர்ந்து போன் அடிச்சு எங்கண்ணா வர எங்கண்ணா வர காலையில இருந்து போன் அடிக்கிறாங்க.
என்ன மருமவ? ஆ.
முத நேத்து இங்க வந்தேனான்னு கேளு.
இன்னைக்கு ஒரு வாரத்துக்கு இந்த இது உட்காந்துருக்கு, இது அவ்வளோதான். ரோட்ல போய் அண்ணே வாங்கண்ணே அண்ணே வாங்கண்ணே
அண்ணா சொன்னல நான் என்ன
ஆ.
அப்படிங்கிற இந்த அவ்வளோதான்.
கெடா வெட்டி போட்டுறேனே உனக்கு.
எப்ப கடா வெட்டி என்னமாலும் வேணாம்.
அடுத்து இன்னும் ஒரு மாசத்துல கெடா வெட்டுறோம், உனக்கு கறி
நீ எப்படி கெடா வெட்ட
என்னமா
போடுறேனே.
வரைக்கும் பல்லெல்லாம் அப்படியே இருக்குன்னு சொல்ல முடியுமா?
பெருமைக்கு ஆடு அடிச்சு புடு ரத்த சுத்த கொடுத்த கதை தான் ஆட்டுக்க.
ஆ.
உன் நம்பர் என்கிட்ட இல்லை, நான் இல்லை நம்பர் கொடுத்துருக்கேன்.
ஏன்னா நான் கெடாலாம் வெட்டல, உனக்கு கறியே வேணும்னா
ஃபோன் பண்ணி உனக்கு எங்க இருக்கான்னு சொல்லிடுவேன் நான் ஃபர்ஸ்ட்.
நீ
இப்ப வா.
இங்க பாரு என்ன உடனே இந்த கறி விஷயத்துல பழமொழி பழனிசாமி அவங்க எடை போட்டாங்க.
ஐயா அது எப்ப பழசு பட்டுக்கு. ஆ ஆ அதான் அதான் தெரிஞ்சுக்க விட்டுரு.
விட்டுரு, நீ விட்டுரு, இதுக்கு மேல
ஆமா ராணி, இருந்தாலும் உன்னைய
ஆ.
கோவப்படாத.
மாதிரி இருக்க முடியாது.
நீ நேத்து வண்டிய பிறந்த வீடுன்னு வந்திருக்கணும்
ஏக்கா? ஆ.
யாரு மித்ததுக்கெல்லாம் பிறந்தேன் அங்க வரையிலேயே இந்த பிறந்த வீட்டுல
தானே?
வரையிலே ஆ ஆ வந்துடுறாங்க.
என்ன கொண்டாந்து கொட்டிட்டு போயிடுறானோன்னு காப்பு கட்டிக்கிட்டு வரதானே, வேப்பலையும் கூழப்பூ வச்சுக்கிட்டு காப்பு கட்டுறதானே
ஆ வர
ஆமா.
உனக்கு தான் கொட்டிட்டு போயிடுவாங்க. ஏன் இதுக்கு காப்பு கட்டிக்கிட்டு கறிஞ்சோத்துக்கு கூப்பிடுறது நீ?
ஆ. நான் உன்னை
ஏண்டி ஒரு
ஆ நீ எப்படி
பார்க்கவே இல்லை.
நோம்பு வேணாம் விட்டுட்டியாடி ஒரு பிறந்தவனையே.
ஆளு? அதான் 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 அதான்.
ஆமாம்மா, நான் என் பிறந்தவன அப்படிலாம்
சீ, சீ, சீ.
ஆ
விடல.
நீலாம் என்ன பொம்பளை போ.
இப்போ இரு இரு இரு. ஆமா ஓ அப்போ உன் புருஷன் பிள்ளைக்கெல்லாம் கறி சோறு போடல நீ?
ஆ.
போடல.
என் புருஷன் பிள்ளைக்கே நான் கறி ஆக்கி போடல விடு.
அப்படின்னா அங்கதான் ரெண்டு கடை வெட்டிக்கிட்டு நான் நரிச்சு குமிக்கியால பார்த்தேன் கண்ணுல.
ஆ.
ஏன்
நீ அன்னைக்கு வாங்கி
ஆமா, நான் நாலு கடா
நான் அப்படியே
போலாமா?
வெட்டினேண்ணா.
ஆ நாலு கடை வெட்டி நீங்களா தான் தின்னீங்க விடுங்க.
ஆ, பின்ன நான் நாலு கடா வெட்டினோம்.
ஆமா அதுக்கு இந்த மவராசி இருக்குது ஆட்டுக்காரமா.
நான் இருங்க இவ்வளவு நேரம் பேசுங்க, நான் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன்.
இருங்க.
ஆ
என்னத்த கேட்ட?
விருப்பப்பட்டா தான் ஒருத்தர் வீட்டுக்கு கூப்பிடுவாங்க.
ஆ ஆ
நாற்பத்தெட்டு நாள் மக்களே ஒரு இரு இருமா இரு.
இரு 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 நான் சொல்லுங்கள. ஆடு அடிச்சா வேணாம், அவதி வந்தா வேணும், கோழி அடிச்சா வேணாம், கொல்லை வந்தா வேணும்னு மித்ததுக்கெல்லாம் பிறந்தவே அண்ணா தம்பி அப்ப வேணும்.
இருண்ணே அண்ணே இரு.
ஆ, இனி இனிமே வந்து நீங்க மாமன் மச்சனன்னு கூப்பிடுங்க.
ஆ நான்
ஏன் எதுக்கு அப்ப நீங்க அண்ணன் தம்பின்னு
அதான்
ஆ
கூப்பிட்டுக்கிறீங்களா?
ஆ நாங்க கூப்பிட்டுக்கிறோம், ஒன்றும்
நீங்க
இரு இரு
பிரச்சனை இல்லை.
உங்க மாமன் மகனை அண்ணன் தம்பின்னு கூப்பிட்டுக்கிறீங்களா?
இரு இரு இருராடி.
ஆ இருங்க, அவன் சொல்லிடுறேன்.
இந்த நான் சொல்றது கேட்டுக்க.
ஆ எந்திரி, என்ன நடக்குதுன்னு உட்காந்துருக்கிற.
மித்ததுக்கெல்லாம் அண்ணன் இரு இரு, மித்ததுக்கெல்லாம் அண்ணன் வேணும்.
ஆ.
இப்போ இந்த கறிக்கு மட்டும் அண்ணன் தேவையில்லை. அது எப்படி அதுக்கு மட்டும் வேணாம்னு இந்த
தேவையில்ல.
சரிண்ணே, பிறந்த வீடு கூப்பிட்டாதான் வரணுமாண்ணே?
அம்மா வக்காலத்து நான் என்னமோ நான் வாரம் பிள்ளை பக்கம் எங்கள் ஆயா வர தாளாட்டன்னு இதுக்கு மட்டும் வக்காலத்து எடுத்துக்கிட்டு வர
கூப்பிட்டா வர்றது ஏங்கண்ணே? நாங்க சொல்றதை கேளுண்ணே.
வார அப்படியே
அதுன்னு.
ஒரு ஒரு ஊர்ல விசேஷம்னு சொல்லி கூப்பிட்டாங்க அப்படின்னா நல்லா நமக்கு என்ன பழக்கம்னு கேட்டா நல்லவங்களுக்கு சொல்றேன், உனக்கு எப்படி எனக்கு தெரியல.
ஆ ஆ
கூப்பிட்டாங்களா போனோமா கை நனைச்சோமா வந்து. ஏமா நாற்பத்தெட்டு நாள் மண்டல பூஜைக்கு ஒவ்வொருத்தரும் பங்காளி வீடு எல்லாம் மாமச்சன் எல்லாமே சேர்ந்து நேர்ந்து கலந்து சாப்பாடு போட்டாங்க கோயிலுக்கு.
ஆமாம் ம்
என்னம்மா நாற்பத்தெட்டு நாள் வருவானாம்மா? நீங்களே சொல்லுங்க.
ஆ
உள்ளூர்காரங்க கூட சலிச்சு போக மாட்டேன்ட்டாங்கம்மா. போய்
பிறந்த
அலைய வேண்டியதான். வெள்ளை
இல்ல
பிறந்தவ வீட்டுக்கு
பருக்கங்க விளக்கருக்க ஊடு எங்கன்னு
ஆஹ்
பிறந்தவ தான் வராங்க.
எங்க கோயில்ல லைட்டு போட்டுட்டா பொங்கல் சோறு போடுவாங்கன்னு வராங்களா?
நாற்பத்தெட்டு நாள் நாற்பத்தெட்டு நாளும் இந்த உள்ளூர்காரங்க கூட பங்காளி கோயிலுக்கு உரமக்காரங்க கூட போகல. வாராங்க இருங்க, சும்மா ஏழை விட்டுக்கிட்டு இருக்குது.
இங்க பாருங்க, இவங்க தான் தட்டு எடுத்துக்கிட்டு வாங்கி திக்கிறத எங்க பேரை சொல்லிக்கிறது மாயமச்சனை பேரை. இதுங்க பாத்தீங்கன்னு வச்சுக்க, தட்டு சின்னதெல்லாம் கிடையாது, இப்படி அண்ணன் கூட மாதிரி இவ்வளவு
நாங்க வெக்காளி.
ஏன்னா அது அணக்கு இங்க வந்து அணைக்கட்டு வாய்.
இவ்வளவு தட்டு எடுத்துக்கிட்டு இப்படி போய் ஏந்திக்கிட்டு நிக்கிங்க. ஐயா தெரியுதா?
அப்போ சாப் ஆமா
தொட்டு பேசக்கூடாது.
ஆமா, தொடக்கூடாது, ஆம்பளை தொட்டு பேசாது.
ஐயோ ஐயா மோனிசா தன் ஆமா பேசல.
இங்கிட்டு வா மோனிசா.
ஆறா இப்பதான் தெரியுது. சரி இனிமே இனிமே பண்ணிக்கிறேன். ஐயா ஒரு சோப்பு தண்ணி எடுத்து கை கழுவிக்கிறேன். என்ன உறவுகளே, நாற்பத்தெட்டு நாளும் நாங்களே என்ன பண்ணிட்டோம்னா, சரி வேணாம் விடு, இன்னைக்கு வேணாம், இன்னைக்கு நம்ம ஒரு நாளைக்கு பிள்ளைங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா அந்த சாப்பாடே டேஸ்ட் எல்லாம் நாவல ஒட்டிக்குச்சு.
ஆமா,
அதனால வீட்டு சாப்பாடே சாப்பிடாம மறந்து போயிட்டாங்க. நாற்பத்தொன்பதாம் நாள் நேற்றுலாம் கெடா வெட்டிமா எல்லாத்துக்கும் எத்தனை வீட்டுக்கோ அத்தனை வீட்டுக்கும் வந்து க கறிக்கூரெலாம் போட்டு சாமிக்கு எல்லாத்துக்கும் சாமி கும்பிட்டு எல்லாத்துக்கும் வீட்டுக்கு கொடுத்தாங்க. அதனால இதுல ஒரு நல்ல விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நாற்பத்தொன்பது நாள் மனசுல ஆசையா இருந்துச்சு எல்லாத்துக்குமே சமைச்சு சாப்பிடலாம், கறி எடுத்து சாப்பிடலாம். ஆனா நாற்பத்தொன்பது நாள் வந்ததுக்கு அப்புறம் என்ன ஆயிடுச்சு, போ இத்தனை நாள் சாப்பிடல, இது பிடிக்காத மாதிரி ஆயிடுச்சு. இப்ப எல்லாத்துக்கும் நான்வெஜ் பிடிக்காத மாதிரி ஆயிப்போச்சு முக்கால்வாசி பேத்துக்கும். நேத்தெல்லாம் எங்க அண்ணி, இவங்க பேர் தான் அண்ணி, இவங்க தான் எங்க அண்ணி. உங்க பேரை சொல்லுங்க அண்ணி.
என் பேர் ராணி.
ஆஹ் இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, இங்க பாருங்க, இங்கிட்டு வந்துங்கப்பா. இவர் பேர் சொல்லவே வேணாம், உங்களுக்கு தெரியும், பழமொழி பழனிசாமி. நாற்பத்தி எட்டு நாளும் அண்ணா வானா சாப்பிட்டு போவ, என்ன சாப்பாடு ராணி, ஆஹ் என்ன தக்காளி சோறு புளி சோறு போடும், தக்காளி சோறு புளி சோறா. அடுத்த நாள் போன் அடிச்சு இந்த அண்ணி என்ன வானா சாப்பிட சாந்தி அண்ணி கூப்பிட்டாங்கன்னா, இன்னைக்கு என்னய்யா சாப்பாடு அண்ணா, புளி சோறும் தயிர் சோறும். ம் புளி சோறும் தயிர் சோறுமா. அடுத்த நாள் கிருத்திகா இந்த அண்ணி போன் போட்டு, ஏன்னா இன்னைக்கு வேணா சாப்பிட, இன்னைக்கு என்ன சாப்பாடியா அண்ணா, எலுமிச்சம்பழ சோறும் இந்த கருவேப்பிலை சாப்பாடு செஞ்சிருக்காங்க. அப்ப இவனுக்கு என்னத்தை தான் போட்டு விளக்கு மாத்த கொண்டு அடிக்கிறது நீங்க சொல்லுங்க. அதனால நேற்றுக்கு கெடா கறி விருந்துக்கு கூப்பிடுன்னு சொல்லிட்டு அழைக்கா விருந்தாளியா வந்து இப்படி கேட்டு வம்புழுத்தா நீங்களே சொல்லுங்க உறவுகளே.
ஆமா, இங்க பாருங்க,
ஆ ஆமா ஆமா பாய திறப்போம்.
ஆமா ஆமா.
ஆ ஆ
இதுங்க குடும்பமே ஒவ்வொன்னு இந்த இமுட்டுல இருந்து அமுட்டை வைக்க ஒவ்வொன்றும் கூருக்கு குண்டான் தூக்கிட்டு போய் நிக்குதுங்க கீவுல. அந்த ஆத்திரம் முடிச்ச குடும்பம் தான்.
இரு வா, இரு இருடா வரேன். அப்ப இரு இரு வர்றாங்கல்ல
ஆமா, ஏ தொப்புளு கொடி கூட அக்கல, அது போய் நிக்குது ஒரு கிண்ணிய தூக்கிக்கிட்டு கூர்கறிக்கு.
கூர்கறிக்கு போனாங்கல்ல, அந்த கூர்கறிய தொப்புள்
ஐயோ, அத காய்ச்சி ஊத்துவீங்க தான் நான் போய் நின்னேன். பாண்டை படியான்னு குடிச்சா இரு, பாண்டை படியான்னு குடிச்சா தொன்னை எட்டி போய் ஒரு பாண்டை நான் ஒரு தொன்னை என்ன பண்றது, வழி தின்னு, அதுக்கும் வழி இல்லையே.
ஏக்கம் கட்டவனே, ஏய் நீ தொன்ன ஒத்துக்க ஒத்து ஒத்துக்க. தொப்புள் கொடி கீழே விழுகாத பிள்ளைங்க கூட போய் கூறுகறி வாங்க போச்சாமா. அதை வாங்கிட்டு வந்து வைக்கும், அதை வாய் நிறைய வடக்குலன்னு போட்டு நல்லா வடக்கு பச்சைக்கறியை கேட்கலாமா கேவலம். நேற்று எங்க அண்ணி சொல்லுது, ஆனா கொஞ்ச நேரம் இருந்தா ஒரு குக்கர்ல விட்டு கூட விசில் விடுற ராணி அம்பிட்டு நேரம் என்னால இருக்க முடியாது, எச்சு ஊறுது, நல்ல நடுக்கறியா பார்த்து ஒரு துண்டு கூட வாயில கவி பச்சைக்கறி திங்கிற அளவுக்கு வெறி எடுத்து போய் கிடக்கலாம்.
ஆமா.
நாங்க என்ன பண்ணிட்டு உறவுகளை சும்மா வந்து எங்க அண்ணியெல்லாம் பேசிக்கிட்டு வச்சுக்க கட்ட விளக்கமா பிஞ்சு பேர் பாத்துக்கலாமா. உன் பிறந்த விளாத்தா உன் வீட்டுல இருக்கிற வரைக்கும் தான். இங்க கட்டிக்கிட்டு வந்துட்டா நீ எங்க பேசுறது அவங்க கேட்கணும். மான கட்டவனை கூப்பிடாம வீட்டுக்குள்ள வந்து உட்காந்துட்டு இலைய போடு இலைய போடுங்க.
இப்ப இது உனக்கு தேவையான நீ நேரம்.
ஏமா பொங்க சீரு இங்கவா.
இங்க பாருப்பா, அனாவசியமா வந்துட்டு எங்க அண்ணிய பேசக்கூடாது.
ஏ ராணி இரு ராணி இந்தாம்மா உனக்கு பொங்க சீரு எங்க பாருமா வண்டியில பா காட்டுமா.
ஆஹ் குடுத்துட்டு போறது
இங்க பாருங்க வண்டி, இங்க பா பொங்க பொங்க சீரை காட்டுமா.
அங்க பாரு, அந்த பொங்க சீரை காட்டுங்கம்மா.
இங்க வாமா, பொங்க சீரை இறக்கி இருக்கணும் இல்லையா?
இப்ப எனக்கு வந்திருக்குதுமா ராணிக்கு இந்த சீரை.
இது யாருமா இறக்குனா? இதெல்லாம் யாருமா ஏற்றி இருக்கிறா?
பொங்கச்சீரு கார்ல கொண்டாந்து நீ என்ன ஆடி பாடி ஆசை வந்து நீ எங்களுக்கு கறியும் சோறு போறியா?
ஏய் கண்ணை கையை வாய்க்குள்ளே விட்டுருவேன்.
ஆமா, பின்ன இவ்வளவு பொங்கச்சீரு கூட இறக்கிறது.
பொங்க பொங்க சீர் ஏமாவுக்கு நாங்க கொண்டு போறோம்.
ஆ, உங்க அண்ணன் வந்துட்டாரு பாரு. உங்க அண்ணன் ஆ, உங்க அண்ணன்.
ஓ, என்னையா?
என்ன அது, என்ன அது?
என்ன பிரச்சனை?
ஆ, இப்ப நான் என் பிறந்த வீட்டுல பொங்கச்சீரு கொண்டாந்து இறக்கி இருக்கலே.
நான் வரேன். இப்போ எங்க மவளுக்கு நாங்க பொங்க சீர் கொண்டு போறோம். நான் அப்பயே சொன்னேன், எண்ணி பார்த்தாலும் எட்டு பேரு கணக்கு இருக்குது, ஒத்தப்படையில தான் போகணும்னு சொன்னதுனால இந்த வடக்கணக்காக உட்காந்து போட்டு நேரம்.
ஆமா.
உடக்கணும்.
ஆளு கணக்கு தான் உடனே கூப்பிட்டு. நாங்க ஏத்தி வச்ச சீரை நீ வந்து மாமா.
யாரு? நான் கொண்டாந்து வண்டி வா வீட்டு வாசல்ல நிக்குதா, ஏன் வீட்டு வாசல்ல நிக்குதா வண்டி? யாரு சொல்ல?
ஆ.
யார் வீட்டு வாசல்ல நிக்குது வண்டி?
வண்டி
நான் கொண்டாந்து இத- இரு, நீ ஏத்தி நிப்பாட்டல, நான் ஏத்தி அது இங்க கொண்டாந்து நிப்பாட்டி உங்க வீட்டுல.
இது எத்தனாவது வருஷமா கொடுக்குற பொங்க சீர்?
என்னது இது? என் பிறந்த இருக்கிற வரைக்கும் இந்த புகை சீரு.
நீ எத்தனை சீரா நீ கொடுக்குற?
என்னது?
ஏன்
ஆ, இருபத்தி எட்டா?
அங்க ஏன்டா கேக்குற? உனக்கு
இரு, அதுக்கு இருவர பிறந்தவங்களுக்கு தெரியாதா? வாங்குறதுக்கு தெரியாதா? கொடுக்குறவங்க நாங்க மறந்துடுவோம்.
ஆ.
ராணி சொல்லுமா, எத்தனை வருஷமா?
கொடுத்துருந்தாதான் தெரியும்.
எத்தனை வருஷமா?
நீங்க தான் உங்க அண்ணனுக்கு வாங்கி கொட்டிக்கிறீங்களே, நீங்க சொல்லாம வருஷ கணக்கா?
உனக்கு கொடுத்துருந்தாதான் தெரியும்.
ஆ, வருஷ கணக்கா வாங்கி.
உனக்கு கொடுத்துருந்தா தெரியும்.
ஆ, ஆண்ட பாண்ட அறுபது முருங்கை முந்நூறு தொட்டது தொண்ணூறு தான் கொடுக்குறேன். இன்னும் உங்களுக்கு வெளியில தாத்தவங்க பாக்கிட்டு.
சரி.
என்ன?
அண்ணி பொங்க சீர் உங்க அண்ணன் எத்தனை வருஷமா கொடுக்குறாரு?
இருபத்தி எட்டு வருஷமா.
இருபத்தி எட்டு வருஷம். இவங்களை பாத்துங்க, இவங்க குடும்பத்துல மட்டும்தான் கல்யாணம் பண்ணி இருபத்தஞ்சு வருஷம் தான் ஆகுது. மூணு வருஷம் யாருக்குடா கொடுத்த?
என்னது?
தொண்ணூத்தி ஏழுல கல்யாணம்.
என்ன சொல்றீங்க?
ஆ.
ஓ, அப்ப
ஓ, எப்ப கட்டணும்னே தெரியல. யார கட்டணும்னே உங்களுக்கு உங்க உங்க அண்ணன் தம்பிக்கு யாரு இரு, இரு, இரு.
ஏய்,
உங்க அண்ணன் தம்பிக்கு யார கட்டணும்னே இரு, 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 இரு. உங்க அண்ணன் இரு, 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 இரு.
கல்யாணம் ஆகி மூணு வருஷத்துக்கு
உங்க அண்ணன் மூணு வருஷத்துக்கு முன்னாடி வேற யாரையாவது கட்டிக்கோங்கண்ணா. இரு, ஐயா, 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 இரு, அத்தா.
மண்டை
இரு, வாரு.
வா.
மூணு வருஷத்துக்கு முன்னாடி யாரை கட்டணும்?
கட் பண்ணிடுறியா?
மூணு வருஷத்துக்கு முன்னாடி உங்க அண்ணன் யார வேற யாரா கட்டி மூணு வருஷம் வாங்கல தனியா?
ஆ, நீ தான்.
இருபத்தஞ்சு வருஷம் இது கணக்கு சொல்றீங்க.
பேசாதடா.
அப்படியே கையை.